கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி Dr.Acharya Haresh Raman இன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். அக்டோபர் மாதத்திற்கான பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதத்தில் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான 3 நாட்கள்னு சொல்லுவோம். 2ஆம் தேதி மகாலய அமாவாசை. மகாலய அமாவாசையில் உங்கள் முன்னோர்களுக்கு, மூதாதையர்களுக்கு, இறந்தவர்களுக்கு செய்ய வேண்டிய பித்ரு காரியங்கள், பித்ரு தர்ப்பணங்கள், பக்ஷங்கள், தான தர்மங்கள் இதெல்லாம் பண்ணும்பொழுது உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும், உங்களுடைய குழந்தைகள் நல்லா இருப்பாங்க, வம்சாபிவிருத்தி நடக்கும், கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும். இந்த மாதிரி நிறையா நல்ல விஷயங்கள் பித்ருக்கள் ஆசீர்வாதத்தின் மூலியமாக நடக்கும். 3ஆம் தேதி நவராத்திரி ஆரம்பம். அக்டோபர் 12ஆம் தேதி விஜயதசமி. சுபகாரியங்கள், நல்ல காரியங்கள், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களாகட்டும். அதே மாதிரி அன்றைய நாள் பார்த்திங்கன்னா மத்வ ஜெயந்தின்னு சொல்லுவோம். ஆதிகுரு சங்கராச்சாரியராகட்டும், ராமானுஜராகட்டும், இவங்க 2 பேரும் வந்து துவைத்தம் விசிஷ்டாத்வைத்தம்னு சொல்லக்கூடிய 2 முக்கியமான சம்பிரதாயங்களை, தியரியை வந்து கண்டுபிடிச்சவங்கன்னு கூட சொல்லலாம். அதோட லேட்டஸ்ட் அப்டேட்டுன்னு சொல்லக்கூடிய விஸ்வகுருவாக இருக்கக்கூடிய ஸ்ரீமன் மத்வாச்சாரியார் ஜெயந்தி 12ஆம் தேதி விஜயதசமி அன்றைக்கே வருது. அவரை கொண்டாடுறது, போற்றுறது, குரு அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். 31ஆம் தேதி அக்டோபர் தீபாவளி திருநாள். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். உங்கள் வீட்டில் இந்த தீபாவளிக்கு அப்புறம் எந்த விதமான கெட்ட விஷயங்கள்னு சொல்லக்கூடிய பொய்யாகட்டும், அதே மாதிரி பொறாமை, வன்மம், இந்த மாதிரி கெட்ட விஷயங்கள் எல்லாமே உங்கள் மனசில் இருந்தும் உங்களுடைய ஃபேமிலியிலிருந்தும் கஷ்டங்களாகட்டும், கடன்களாகட்டும், நோயாகட்டும் எல்லாம் தீர வேண்டும் என்று ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை நாம் மனதார வேண்டிக்கலாம். இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியமான 4 கிரகத்தோடைய பெயர்ச்சி உள்ளது அப்படின்னு சொல்லலாம். 4 கிரகம் பெயர்ச்சி அடைகிறது. அது மோஸ்ட்லி எல்லாமே ஷார்ட் டைமில் பெயர்ச்சி அடையக்கூடிய கிரகங்கள் தான். ஆனால் அதோடைய வீரியம் அதிகம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முயற்சி ஸ்தானம் சொல்லக்கூடிய 3ஆம் இடத்துல சனி வக்ரம் பெற்றிருக்கிறது. நம்மளுடைய ஹெல்த் நம்ம கையில் இருக்குது. என்னதான் முயற்சி பண்ணாலும் சம்டைம்ஸ் பேட் நேம்ங்கிறது ஏதோ ஒரு இடத்துல வந்துன்னு இருக்கும். ஆனால் முயற்சி ஸ்தானத்தில் சனி உட்காரும் பொழுது போராடி ஜெயிக்கக்கூடிய யுக்தியை நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள் அப்படிங்கிறதுல எனக்கு ஒரு டவுட்டே கிடையாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் சூரியன் புதன் சேர்ந்துருக்காரு. பாஸ் மூலியமான குடைச்சல்கள் நிவர்த்தியாகும். பண புழக்கம் கொஞ்சம் தாராளமாக இருக்கும். தொழில் ஸ்தானம் 10ஆம் இடத்துல கேது உட்கார்ந்துருக்காரு. அதனால் கண்டிப்பாக இடமாற்றங்கள் பண்ணுவது நல்லது. நீங்களே சுய தொழில் ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் நல்லது. விரயஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்காரு. பெண்களுக்கு ஹெல்த் இஷ்யூ வரலாம். வாழ்க்கை துணையோடைய செலவுகள் அதிகமாக இருக்கலாம். மருத்துவத்திற்காக, உடம்பிற்காக, ஜுவரத்திற்காக இதெல்லாம் கொஞ்சம் செலவுகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. 4ஆம் இடத்துல ராகு உட்காந்துருக்கு. தாயாருடைய ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். 6ஆம் இடத்துல குரு வக்கரமாக இருக்கனால இருக்கிற பிரச்சனை போதாது அப்படிங்கிற மாதிரி உங்கள் வேலையிலையும் கொஞ்சம் குடைச்சல் கொடுக்கும். ஆனால் பாஸ் மூலியமான கொஞ்சம் ஹெல்ப் இருக்கனால அதை நீங்கள் மேனேஜ் பண்ண முடியுங்கிறது ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டம். விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குறதுக்காக கண்டிப்பாக லோனுக்கு அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கும். ஒன்று, ஹெல்த்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைலாம் ஓரளவுக்கு செட்டில் ஆகும், ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா, அதாவது நம்மளால் முடியுமாங்கிற ஒரு கான்செப்டோட ரெஃபரன்ஸ் மூலியமாக, இல்லை பழைய விஷயத்தின் மூலியமாக, இல்லை பழைய ஆப்பர்ச்சுனிட்டி மூலியமாக உங்களுக்கு நல்ல ஆஃபர்லாம் தேடி வரும். அதனால் பெரிய ஒரு அட்வான்டேஜை தான் எடுத்துக்க முடியும். அதனால் நிறைய பேருக்கு பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக கண்டிப்பாக மாறட்டும். சந்தோஷம்னு சொன்னால் 75, பொருளாதார ஏற்றம் 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். துவாதச ராசிகள்னு சொல்லக்கூடிய 12 ராசிகளுக்கும் எல்லா விதமான சந்தோஷங்களும் வர வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோண குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.